போது டீ பாக்குற வேலையை தான் இருக்கு. அட பாருங்க, ஏழு ஆளுக்கு ஒரு வேப்ப பிடிக்க வாயில் வச்சுட்டு வந்துக்கிறீங்க.
ஓ வாயில் வைக்கிறது எங்க வைக்கிட்ட? ஐயா, பல்லு வலிக்கு நேரம் அரண்மனையிலேருந்து உங்களால் தாங்க வரோம்.
இங்கதான் வரீங்களா?
ஏன்னு கேளு.
எதுக்கு?
அன்னைக்கு ஒரு நாள் காசு கேட்டோம், காசு இல்லைப்பா அப்படின்னு.
இல்லைன்னு சொல்லிட்டேன்.
அதனால நான் இன்னொன்று கேட்டோமே, சாப்பாட்டுக்கு வர ஒரு என்னைக்குனா ஒரு நாளைக்கு வரேன்.
என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு வரீங்க.
அது இன்னைக்கு தான் வந்தோம்.
ஐயோ,
ஏன் ஐயோ என்ன யாரெல்லாம் சேர்த்துக்கிறாங்களா?
யாரா சேர்த்து விட்டாங்களா? நான்
அட பாவி, எனக்கே என்ன சாப்பாடு வரல.
உங்க ஊரு குடிசோரா போகும்.
கூட்டு சோறாதான் போச்சு. அப்போ
அன்னைக்குனாவ சொன்ன கௌரவமா வை நரி போடுறேன்னு. இப்போ சோறு இல்லைன்றி என்னப்பா இது? என்னப்பா இது?
இருந்தாலும் என் தங்கச்சி இது வரைக்கும் கஞ்சி கொண்டு வரவில்லை. எங்கதான் போய்க்குதுன்னு தெரியல.
கஞ்சி யாரு மனுஷன் குடிக்குதா இது?
ஆ
மாடு துண்டுத்துறா.
அது போய் சொல்லாம மனுஷன் குடிக்குதா இது?
டேய், கஞ்சி மாடு குடிக்குதான்.
ஆமா,
ஒரு நேரத்தில் நம்ம சாப்பிட்டு இருந்தோம்னா இப்ப மாடு சாப்பிடுது.
என்ன பண்றது?
மனுஷன் சாப்பிட்ட பிறகுதான் மாட்டுக்கே போடுறோம். கஞ்சி பத்தி அவ்வளவு கேவலமா பேசுற.
நாங்க கஞ்சிலாம் குடிக்க மாட்டோம்பா. சோறு இருந்தா இருந்தா சொல்லுங்க, தங்கச்சி கூப்பிட்டு. ம் ஆ ஆ
அவ்வளவுதானே? சரி வரட்டும், சாப்பிடுவேன், தாராளமா சாப்பிடு.
சரி சரி உக்காரு.
மகனா
அண்ணா
அப்படியே அடிச்சா
அண்ணா அண்ணா, என்னண்ணா
டேய் தம்பி, டேய் டேய் தம்பி, டேய் கண்ணாடிக்காரா, டேய் கண்ணாடியா,
அண்ணன் தோட்ட வேலைக்கு போயிருக்கிறாரு, பசி தாங்க மாட்டாது, பொய்த ஊச்சி பொய்தாச்சு. இவ்வளவு நேரம் சாப்பாடு தர்றது என்ன பண்ணிட்டு இருந்தா?
பேசி முடிச்சதுங்களா? இன்னும் ஏதாச்சும் இருக்கா? ஆனா நான் உங்களை எவ்வளவு தூரம் நான் நந்தவனத்துல போய் தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? அம்மா என்ன இல்லாம நீ எதுக்காக நீங்க குறுக்கு வழி வந்தீங்க?
ஆமாம்மா, என் மீதுதான் தவறு. நம்ம பக்கத்து வீட்டு கோபால் என் கூட பேசினே இருந்தா இல்லையா, அவனோடு பேசினே சாப்பிட்டு வெளியில வந்துட்டேன்.
ஆமா, தவறு செய்தெல்லாம் நீங்க. நாங்க சின்னவங்க சிறு தவறு செய்தாலும் எங்களை அடிக்க வருது. ஏன்னா பெருக்க செய்ய மாட்டோம், பெருமாள் செய்யணுமா? அண்ணா, யார் இவங்களா?
யாருன்னு தெரியல உனக்கு?
யார் இவங்க?
அரசாங்க சிப்பாயிங்க.
அரசாங்கத்தை சிப்பாங்களா?
ஆமாம்மா,
அண்ணா, இவ்வளவு நாளா இல்லாம இப்ப எதுக்கு நம்ம இருக்கிற இடத்தை தேடி இருக்காங்க?
அவங்க எதுக்காக வந்திருக்காங்க தெரியுமா?
ம்
அன்று ஒரு நாள் வந்தாங்க, 100 ரூபாய் பணம் கேட்டாங்க.
ம் உன்னையா? உன்ன 100 ரூபாய் கேட்டாங்களா?
நான் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ம்
என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு வரேன் நாங்க. ஆனா இன்னைக்கு தினம் வந்துட்டாங்க.
சாப்பாட்டுக்கா? அண்ணா என்னண்ணா சொல்றீங்க? சாப்பாட்டுக்கு வந்திருக்காங்களா?
ஆமா,
இப்படி வாங்க. என்னண்ணா இது வீட்டுடைய நிலைமை தெரிஞ்சுக்காம இப்படி புத்தாலே ஆயிடுச்சுட்டு வந்து சாப்பாடு போட சொல்றீங்க. நான் என்ன சாப்பாடு போறது? அண்ணா அண்ணா, நம்ம வீட்டுல அரிசியே இல்லாம கொஞ்சமா அரிசி இருந்தா அதை மட்டும் தான் போட்டு சமையல் செய்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அது உங்களுக்கே பத்தாது.
அப்படியா?
அது எப்படி நீங்க மூவரும் சாப்பிடுங்க?
இருந்தாலும் இருக்குதான் அவங்க வயிறு நிரப்பி அனுப்புவோம்.
எப்படி நான் போட முடியும்?
மா மா வா வா, வணக்கம்மா, வாங்கண்ணம்மா.
இருக்கு கேட்டா போ.
அண்ணா அண்ணா வணக்கண்ணா. என்னண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன். ஆம்பிட்டு வயதுல உன்னை பார்த்தேன்.
டேய் டேய் டேய், சின்ன சிறு பிள்ளைய பார்த்து
இப்போ கல்யாண வயசுல ஆயிட்டேன். அப்படி இருக்கும்போது இந்த நீ சொன்ன கொஞ்சம் சாப்பாடுன்னு, அது ஒரு ஆள் சாப்பாட்டை வந்து 3 பேர் சாப்பிடலாம்.
ஆமா ஆமா, நாளுக்கு கொஞ்சமா சாப்பிடலாமே.
3 பேர் சாப்பாட்டை ஒரு ஆள் சாப்பிட முடியுமா?
அண்ணா அது எப்படிண்ணா முடியும்?
அதனால உங்க வீட்டுல என்ன இருக்கோ எத்தாந்த வெய்யி நான் கொட்டிக்கின்னு போறோம்.
ஆமா, நான் அண்ணாட்ட தானே பேசிட்டு இருந்தேன். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
கொட்டு கேட்கணும் புத்தி எங்களுக்கு ரொம்ப.
ஒட்டி கேட்டீங்களா? அதானே பார்த்தேன்.
போய் எத்துன்னு வா.
அப்ப இருக்கத்தை போடுன்னு சொல்றீங்க. அப்படிதான் உட்காருங்க.
நீ உக்காரு முத்தியா.
உட்காருப்பா.
எப்பா சோறா சோறு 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 சோறு.
அண்ணா அண்ணா கையால மிக்குங்க.
அறுபது கையெல்லாம் யார் கை வாங்க?
ஏன்னா
அதெல்லாம் கையில கை மாட்டோம். ஏய் வாய் கோபில் கீ பீடா.
ஏய் வாய் கோபிச்சு போயின்னு சொல்லு.
வாய் கீ பிடிச்சி பீடா. டேய் பீடா, டேய் கீ பீடா.
ஏய் ஏய் படுபாவி என்ன செய்ற நீ?
ஏய் கீ பீடா.
ஏய் ஆளு உட்கார இடம் இது. ஏய் எங்களா துப்ப கூடாதுடா. உனக்கு
அப்ப நான் எங்கதான் துப்பு?
வாய் மீங்கிடுறா.
இதோ முழுங்கிட்டீங்களே என்ன என்ன?
எப்பா இருடா டேய். நானா டேய் இங்க வாந்தி எடுக்காதா சாப்பிடுறது.
பேசி பிறாகலே மீங்கிட்டு இருக்கிறேன். பரவாயில்ல, ஒவ்வொரு அம்மா நம்ம தான்.
ஏய் ஏய் அப்படின்றா.
அண்ணா
ஓ என்னம்மா இலை பெருசு பெருசா இருக்குது.
நான் வைக்கிற சாப்பாட்டை வந்து மீதி வைக்காத சாப்பிட்டுணும்.
நாங்க போய் வைப்போமா கொட்டிக்கிறோம்.
அதானே?
அதுக்கு தானே வேன் எடுத்துக்கின்னு வரோம் ஊருக்கு ஊரு. அம்மா
எனக்கு போய் நான் கீஞ்சு போன இலையா தானே போட்டுக்கிறேன்.
இதுமா கை கை சொன்னல,
எல்லாம் போவோம்.
ஆமா
இந்த பாரு கையும் கையும் இலையும் கையும்.
பரவாயில்லண்ணா. அண்ணா உங்களுக்கு உங்க இருக்குண்ணா?
இருக்கிற வாசா இந்த தச்சூருக்கு வந்துக்கிறோம்.
அப்படியா?
இல்லைன்னா இங்கே அங்கே கனிம்பல்ல முட்டை போட்டுங்க இருப்பேன். டேய் எத்தனை வாமா சோறு எத்தனை வாமா பைக் நிறைய எத்தனை வரையா என்ன?
ஏய் என்ன பண்றப்பா?
எத்தனை
அவன் இலையை கழுவான், நான் நக்கிடுவேன்.
அவன் அவன் நக்கல் பரம்பரை.
இத பாருங்கண்ணா, நான் வைக்கிற சாப்பாட்டை வந்து மீதி வைக்காத சாப்பிடணும்.
சரி சாப்பிட மாட்டோம்.
நாங்க வைக்க மாட்டோம்.
சரிதானா?
கொட்டு சோறு கிடையாது ஐயா, சோறு கிடையாதுப்பா, சத்தியமா சோறு கிடையாது.
சாப்பாடு இல்லடா, இல்ல
ஏய் ஏன்டா அவர்கிட்ட போய் சண்டை போடுற படுபாவி?
பாட்டு கொடுப்பா. இல்ல சோறு எடுத்துன்னு
காலையில அவர் தான் பணம் கொடுப்பாரு. அண்ணா இதை பாருங்கண்ணா, மீதி வைக்காத சிந்தாம சாப்பிடணும்.
சரி.
சரிதானா?
சோறு அப்புறமா மீதி வச்சுக்கலாம்டா.
இது சாப்பாடு, இது மீதி வைக்காத சாப்பிட்டுருங்க.
அது வாரி வச்சுச்சுடா. ஆடா கை தாராள கைடா. என் தாராள கையை என் தலைமையில கொஞ்சம் வெய்ய.
ஏன்னா
ஏன்னா தாராளமா வச்சுக்கிறிய இதுடா நம்மளுக்கு குஞ்சுண்டு குஞ்சுண்டு நக்கிட்டு
ஏய் கொஞ்சம் கொஞ்சமா.
கொஞ்சம் கொஞ்சம் பாடாடி.
அவங்க அண்ணனுக்கு மட்டும் அப்படி கொட்டி வச்சுக்கிறியா? என்னது ஏன் என்ன?
ஏன் தெரியுமா? இத பாருங்க, இவரு ஓயாம வெயில்ல கஷ்டப்படுறாரு.
ஆ ஆ ஆ
மழைன்னு பார்க்க மாட்டாரு, வெயிலுன்னு பார்க்க மாட்டாரு. இந்த பூந்தோட்டத்துல தண்ணியே பாய்ச்சுவாரு.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது நீங்க என்ன, உங்களுக்கு என்ன, நீங்க வெயிலும் பார்க்க மாட்டீங்க, நெகிலும் பார்க்க மாட்டீங்க.
ஆ ஆ
நீங்க எப்போதுமே ஈட்டி பூச்சிக்கின்னு நீங்க அரண்மனைக்குள்ளவே நிக்கிறவங்க.
ஈட்டெல்லாம் கிடையாது இப்போ.
இப்பெல்லாம் துப்பாக்கி தான்.
AK-47 புடிச்சுன்னு வச்சுக்கோ 62 பேர் செத்துருவான்.
ஏய் அறிவு இல்ல.
இல்ல
ஏகே பாடி 42 குண்டு தான் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது 62 பேரு.
அவன் அவன் லோடு பண்ணுவான்.
நாங்க லோடு புல்லு பண்ணி புல்லு பண்ணி
அவன் லோடு புல் பண்ணான்னு வச்சுக்கோ நான் அடிச்சுக்கினே இருப்பேன்.
ஆமா ஆமா, அறிவாளிங்க தான்.
ஏன் இப்படி கொடு.
ஏன்
உனக்கு உனக்கு பரிமா தெரியுதா? உனக்கு உனக்கு பரிமா கத்து கொடுத்தா
என்னன்னா சொல்றீங்க? அனைத்து கத்து கொடுத்து இருக்குப்பா.
தங்கச்சி என்ன கொடுப்பேன்
இதுக்கு மேல எப்படி பரிமாறுது?
கூடு. அப்படிலாம் கிடையாது.
ஏன்னா உங்களை விட கொஞ்சம் அதிகமா வச்சிருக்கிறேன் அண்ணனுக்காக.
ஆமா இருக்கட்டும் கூட.
இது
ஏய் ஏய் கொண்டாடுறா டேய்.
இந்த மேண்டல் எங்க எங்க நீங்க?
இது இந்த
இல்லப்பா.
அலங்கத்தா அங்கிருந்து இட்டுன்னு வந்தோம்.
ஐயோ, என்ன கொட்டிக்கிறீங்க?
பின்ன கொட்டாது, பின்ன என்ன பண்ணுவான்?
ஏய் ஏன்டா ஏன் சோறு எடுக்கிற?
அம்மா
ஐயோ, அண்ணனுக்கு கொடுக்காத சாப்பிடுறீங்களா?
உனக்கு தெரியாது, நிலா சோறு தெரியாது உனக்கு.
எலியமான போறான்.
அம்மா உப்புக்குதா?
ஏன்னா உப்பு?
தண்ணி அதில் உப்பு போட்டு கஷ்டம்னா குடிக்கணும்.
அப்படியா அண்ணா?
ஆ ஆ ஆ ஆ
உப்புல இல்ல, மோர் வச்சிருக்கிறேன். ஆமா,
மோரு
எத்தனை எத்தனை இல்லை டேய், ஏண்டா அதுக்குள்ளே நாக்கு தொங்க போடுற?
சாம்பார் வச்ச மாதிரி அது ஊசி
ஆவா சரி கொடு, நாங்கள் பார்த்துக்கிறோம் எல்லாத்தையும்.
பாயிட்டு சாராய மாதிரியே இருக்குதா குர்றான்.
டேய் கல்லுடா அது, அவன் அதான் வேலையா அவனுக்கு.
பாத்துருக்கிறியாடா நீ?
ஊர்ல போனா பாடி போய் சாப்பிட்டு
புடுறா டேய், கை புடுறா டேய். வா முத்து, ஏ குழந்தை தொலை நில்றா.
அண்ணா தண்ணி வேணுமா? ஊத்துங்க.
இப்ப இரு, என்ன சாப்பிட
இல்ல அதை ஊத்திக்கங்க அண்ணா.
இந்த டேய் இப்படியே போ, வேலி கத்து முள்ளு கீ இருக்க நல்ல நல்லா சாப்பிட்டு வந்து
பியா
நாய் வாங்க போற மாதிரி போரு. ஏ புடுறா,
ஏ போண்டா முக்கா. ஐயோ
வாயே வைக்கல.
அண்ணா, தண்ணி சாப்பிடுங்கண்ணா. ஆட்சிக்கு போதுண்ணா,
தண்ணி
ஆட்சிக்கு போதுண்ணா. தண்ணி
வேறு அனுப்பிடுவான்.
வயிறு போயிடுமா? ஐயோ, ஆட்சிக்கு உயிர் போயிடுண்ணா.
போனா என் வீட்டு தானே போகுது, உன் ஊரா போகுது.
அடுத்த வாரம் பணம் கட்டிட்டு அப்புறமா போனா கூட பரவாயில்ல.
வா வா. என்னது
ஏ முத்து, சோறு வாங்கி முத்து
அடுத்த வாரம் கம்பெனிக்கு
பணம் கட்டி போடுறான்?
முத்து முத்து முத்து, நீ வாங்காத, நான் மட்டும் வாங்கி சாப்பிடுற முத்து, நீ வாங்காதடா முத்து.
ஏங்க அவங்க பணம் நம்மளுக்கு? குடி புடுறா. சரி நீ வேணா வா.
இங்க பாரு, இங்க யாரோ ஒரு ஆள் வர்றாரு.
எப்படி இருக்குது? என்ன வா, குச்சிட்டு சாப்பிட கொஞ்சம் வாமா.
சோறுலாம் கிடையாது போ ஐயா.
சரி வேணாம். சரியா விடு, சாப்பிட்டுண்டா. சாப்பிட்ட கை என் கை வித்த
என் தலைமையில கை என்ன அவன் ஒரு கேள்வி கேட்டு கிடக்குறான், இதுக்கு போய் பதில் சொல்லி கிடக்குதா நானு?
அப்பா
எப்போ துண்ணு.
ஆமா.
இன்னொரு நாளைக்கு வர்றோம்.
ஐயோ, நீங்களா வரீங்களா?
யா
நீங்களா வரீங்களா துண்டுறீங்களா?
ஐயோ, ஏய் பாவி,
பாருங்க, அரிசி போட்டு வச்சு எல்லாருக்கும் போட்டு பாரு. அதனால நீங்களா வாரீங்களாவா? அது
பாத்தியா? நீங்க இப்படிலாம் பேசவே கூடாது.
நீங்களா வரீங்களா துண்டுறீங்களா?
அதேரா ஏன்ட்டு அப்படியே சாப்பிட்டுறா.
இதுவேதான் வேற வார்த்தையே இல்ல.
துண்ணுடன்
இந்த கம்யூனிட்டி எங்க இருந்து புடிச்சுங்க அண்ணா?
சரி போய் வரட்டுமா?
போயிட்டு வாங்கண்ணா.
போய் வரேன்.
அண்ணா கோச்சிக்காதீங்கண்ணா, அண்ணனுக்காக செஞ்சு எடுத்து வந்தது ஆளுக்கு கொஞ்சமா போட்டேன்.
ஓ
போயிட்டு வாங்க, இன்னொரு நாளைக்கு வாங்க.
போய்
3 வேலையும் அண்ணா முன்கூட்டி அண்ணாட்டு சொல்லி எதுக்கும் ஒரு கால் பண்ணிட்டு வாங்க.
அப்படியே வாரி கொட்டி போடுவேன். காலா என்ன காலு?
ஆடுகள்
போன் பண்ணிட்டு வாங்கண்ணா.
அதான் கால் நல்லா இருக்குது.
போன் கால் பண்ணிட்டு வாங்க.
என் கால் தான் ஓட்டி விட்டுக்கிறான்.
போன் கால் செஞ்சுட்டு வாங்க.
போன் கால் ஏ நம்பர் தான் ஓடுமா முத்து?
சொல்லுப்பா.
ஏ உன் நம்பர் தானா?
ஏ என் நம்பர் குடுறா.
99 99
99
4 6 8 10.
99 99 99
டேய் என்னடா நம்பர் சொல்றா?
ஐயோ
99 போன் நம்பர் தான்.
எல்லாம் 9ல முடிகிறாமே நம்பர் சொல்றான்.
நிறைய
பாருங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. அண்ணா, பக்கத்து தெருவுக்கு போயிடாதீங்க.
மோகனா
ஐயா ஓ
அண்ணா, மூஞ்ச பார்த்தா நாய் நக்கி எடுத்துட்டு போகுது.
கை வாங்கி கொடுக்கலாம்ல.
மோகனா, எப்படியோ ஒன்று வந்தவர் பசி தீர்த்து விட்டோம்.
அண்ணா சொல்லுங்க, சொல்லுங்க அண்ணா. ஆமா
இருந்தாலும் தோட்ட வேலை செய்து முடித்துட்டு அரண்மனைக்கு சென்று மன்னரிடத்தில் சம்பளம் வாங்கி அரிசி பருப்பு அத்தனை பொருளை வாங்கிட்டு வருமா?
அண்ணா, அனைத்து பொருளை வாங்கிட்டு வந்தாதான் ராத்திரி வீட்டுல அடுப்பெரியும். இல்லைன்னு வச்சுங்க பூனை குட்டி அடுப்புல தூங்கும்.
அப்படியா?
ஞாபகத்துல வச்சுங்க.
இல்ல இல்ல, மறக்க மாட்டேன் அத்தனை.
இன்னைக்கு தானே சம்பளம் நாளையா? இன்னும் அரிசி இல்ல, பருப்பு இல்ல, வெங்காயம் இல்ல, புளி இல்ல, உப்பு இல்ல, அண்ணா எதுவும் இல்லாம கடுகு சீரம் கூட கிடையாது.
ஆமாம்மா. அப்படியா?
அனைத்து வாங்கிட்டு வரும்போது கொத்தமல்லி கருவேப்பிலையோட வாங்க.
ஆகட்டும் ஆகட்டும்.
பச்சை மிளகா வாங்கண்ணா.
ஆ ஆ.
மறந்து போறீங்க, மறந்துட்டு போறீங்க, மறந்து.
இவ்வளவு பெரிய ஊர்ல அந்த முத்து வீடு போய் நான் எங்க தேடுவேன்? யாரை கேட்டா அதுக்கு பதில் சொல்ல ஒண்ணுமே புரியலையே.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.